நினைவுகள் சில நேரங்களில் கனவாகி போகலாம். ஆனால் நம் காதல் உண்மைதான். உன் அன்பை அள்ளி அணைக்க ஆசைதான். அப்படியே உன் அருகில் அமர்ந்து ஏதேதோ எண்ணங்களை எனக்குள் விதைத்து விட்டாய். உன்னோடு விளையாடும் அந்த தருணத்தில் மட்டும் அறுவடை செய்து கொள்கிறேன். தயவு செய்து உன் கண்களிடம் சொல்லி வை, தயவு செய்து உன் கன்னங்களிடம் சொல்லி வை, என்னை கண்டவுடன் வெட்கப்பட வேண்டாம் என்று. என்னால் உன்னிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை. உன் அருகே இருக்கும்போது மட்டும்தான் அத்தனை ஆசைகளும் அப்படியே அரங்கேற்றப்படுகிறது. மறுபடியும் மறுபடியும் நினைக்கத் தோன்றுகிறது உன்னோடு களவாடிய பொழுதுகளை. காலை தொடங்கி மாலை வரை உன் நினைவுகள் மட்டும் நீண்டு கொண்டே இருக்கிறது. உன் கண் அசைவுக்காகவே காத்து கிடந்த நாள் தொடங்கி இந்த நிமிடம் வரை என் இதயம் உனக்காகவே துடித்துக் கொண்டிருக்கிறது. தூய்மையான அன்பை உன் மீது துணிந்து நான் காட்ட முடியவில்லை. காரணம், நீயும் நானும் இறுதி வரை சேராமலேயே வாழ்ந்துவிட்டு போவோம் இரு தண்டவாளங்களாக.